அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம தேவதை நாள். நம்ம வாழ்க்கைய மேஜிக் போல மாத்தக்கூடிய பிரபஞ்ச வசிய நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய இருபத்தி ரெண்டு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், கூரைய பிச்சுக்கிட்டு பணமும் நகையும் உங்க வீட்டுல கொட்டும்னே சொல்லலாம். பத்து பைசா கூட இன்னைக்கு உங்க கையில இல்லைன்னா கூட கோடீஸ்வர யோகத்தை இந்த பரிகாரம் நிச்சயமா அதுவும் உடனடியா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு தேவதை நாள். அதாவது தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள்னு சொல்றோம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு உடனடியா கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். இந்த மாதிரியான நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய எளிமையான, செலவே இல்லாத சின்ன சின்ன பரிகாரங்கள் கூட உங்க வாழ்க்கையில பெரிய அளவுல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். சரி, இந்த தேவதை நாள் இன்னைக்கு எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டு, மாசமும் ரெண்டாவது மாசம். அந்த வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு ட்ரிபிள் டூங்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. இந்த ட்ரிபிள் டூங்கிற போர்ட்டல் நேத்து நைட்டு, அதாவது நேத்து வெள்ளிக்கிழமை நைட்ல இருந்தே நமக்கு ஓபன் ஆகுது. அதே மாதிரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமே இந்த ட்ரிபிள் டூ போர்ட்டலோட எனர்ஜி நமக்கு இருக்கும். அதாவது பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த மூணு நாள்ல நீங்க செய்யக்கூடிய எளிமையான விஷயங்களுக்கு நிச்சயமா கை மேல பலன் எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த மூன்று நாட்கள்லயும் உங்களால பரிகாரங்களை செய்ய முடியல, வழிபாடுகளை செய்ய முடியலைன்னா கூட ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களை உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. புலம்புறதோ கவலைப்படுறதோ செய்யவே செய்யாதீங்க. அதை தவிர எனக்கு இந்த விஷயம் வேணும், பிரபஞ்சத்துக்கிட்ட நான் கேட்டிருக்கேன், எனக்கு கண்டிப்பா பிரபஞ்சம் அள்ளி கொடுக்கும், நான் நினைச்ச காரியத்தை எனக்கு நிறைவேற்றி கொடுக்குங்கிற நம்பிக்கையோட இந்த மூன்று நாட்களும் இருந்து பாருங்க. இதுவே உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படும்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு மத்தியானம் சரியா ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு இந்த ரெண்டு வார்த்தைய மட்டும் இருபத்தி ரெண்டு முறை நீங்க எழுதினாலே போதும். நடக்கவே நடக்காதுன்னு நீங்க நினைச்ச காரியம் கூட ரெண்டே நாட்கள்ல நிறைவேறும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள்னு மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசை எதுவா இருந்தாலும் அந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு பணவசியத்துக்கான பரிகாரம். அதனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, தன தானியங்கள் சேர்றதுக்காகவும் செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முக்கியமான விஷயம், தங்க நகை சேரணும்னு நினைக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் முதல் வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய அந்த பரிகாரத்தை செய்யறவங்க இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மற்ற வேண்டுதல்களுக்கு அந்த முதல் வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு பணவரவுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். எப்பயும் போல இந்த வீடியோலையுமே பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நான் சொன்ன மாதிரி முழு நம்பிக்கையோட செஞ்சாலே போதுமானது. இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள்ல ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா, இந்த வீடியோவை எப்ப பாக்குறீங்களோ அப்ப உடனேவே இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும், அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க.
உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தங்க நகைகள் மேலும் மேலும் உங்க வீட்டுல சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். அடகு வச்ச நகையை மீட்கணும், கடன் பிரச்சனை தீரணும், வறுமை விலகணும், இந்த மாதிரி எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே ஐ ஆம் ரிச் அப்படிங்கிற வார்த்தையை எழுதிட்டு டூ டூ டூங்கிற ஏஞ்சல் நம்பரையும் பக்கத்துல எழுதி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே நான் சொல்ற மாதிரி ஒரே இடத்துல இந்த ட்ரிபிள் டூங்கிற நம்பரை நிறைய பேரு டைப் பண்ணும்போது அந்த நம்பரோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த மாதிரி பண்ணும்போது கூட்டு பிரார்த்தனை செஞ்சதற்கான முழு பலனும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால இந்த வீடியோவை பாக்குற எல்லாரும் மறக்காம I am rich two two டூன்னு சொல்லி டைப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நான் கோடீஸ்வரன் டூ டூ டூன்னு சொல்லி கூட நீங்க டைப் பண்ணலாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க மனச கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நீங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒன்ல இருந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் நம்பரை நீங்க போட்டு வச்சுக்கோங்க. கவுண்டிங்காக நம்பர் போட்டுக்கோங்க. இப்படி போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டர்ல நீங்க எழுதுங்க. இந்த சுவிட்ச் வேர்டு அளவில்லாத பணத்தையும் தங்க நகைகளையும் நமக்கு மேலும் மேலும் ஈர்த்து கொடுக்கும். கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த சுவிட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். பிரிங் கோல்டு கிளவுட்ஸ் வைன்ஃபால். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Bring gold clouds rainfall. பொதுவா எல்லா சுவிட்ச் வேர்டையுமே நாம பயன்படுத்தும் போது நம்மளோட ஃப்ரீக்வன்சி லெவல் அதிகமாகும். அதனால இன்ஸ்டன்டா சுவிட்ச் போட்ட மாதிரி நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு மேஜிக் ஏற்படும்னே சொல்லலாம். அதனால இப்ப நான் சொன்ன முறைப்படி ஒன்ல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்பரை போட்டுட்டு இந்த சுவிட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டர்ல எழுதுங்க. உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல பணமும் நகையும் சேர்ற மாதிரி ஒரே ஒரு நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல, அது பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பீரோல, அப்படி இல்லைன்னா பூஜை அறையில, கிச்சன் கபோர்ட்ல, இப்படி எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். நாளைக்கு திரும்பியும் இதே வார்த்தைய, அதாவது இதே சுவிட்ச் வேர்டை இருபத்தி ரெண்டு முறை எழுதுங்க. இன்னைக்கு எழுதுன அதே நேரத்துலதான் எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நாளைக்கும் இருபத்தி ரெண்டு முறை எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை.
இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டு பல மடங்கு பணத்தையும் நகைகளையும் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாருக்குமே நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கக்கூடிய இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.